துதிக்க இரண்டு காரணங்கள். கர்த்தருக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, நீங்கள் எதற்காக உருவாக்கப்பட்டீர்கள்? இந்த கேள்விக்கு நம்மில் சிலர் இந்த உலகை சிறந்த இடமாக மாற்ற முயற்சிக்க என்றும், வேறு சிலர் நான் கடைகளில் பொருட்களை வாங்கவும் விற்கவும் வியாபாரம் செய்யவும் என்றும், இன்னும் சிலர் மற்றவர்களுக்கு சேவை செய்ய என்றும் பல விதமான பதில்கள் கிடைக்கும். இந்த பூமியில் உங்களை உருவாக்கிய நோக்கம் என்ன என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? இல்லை என்றால் இன்று சிந்திப்போம். அதற்கான பதிலை அறிந்து கொள்ள முயற்சிப்போம். முதல் காரணம், நாம் தேவனின் மகிழ்ச்சியை முழுமைப்படுத்த அல்லது திருப்திப்படுத்த உருவாக்கப்பட்டோம். நாம் அவரை துதிக்கும்போது அவர் நம்மை உருவாக்கிய உயர்ந்த நோக்கத்தை நிறைவேற்றுகிறோம் என்பதை எசாயா நாற்பத்தி மூன்று இருபத்தி ஒன்றாம் வசனத்தில் இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்ற வார்த்தை மூலம் அறியலாம். கர்த்தராகிய கிறிஸ்துவை துதிப்பதற்கு இன்னொரு காரணமும் உண்டு. துதித்தல் பரலோகத்தில் நடக்கும் முக்கிய விஷயம். அப்போஸ்தலர் யோவான் வெளிப்படுத்துதல் நான்கு மற்றும் ஐந்தாம் அதிகாரத்தில் பரலோக தரிசனத்தை பார்க்கிறார். அதில் ஒரு முழு நேர பொறுப்பை கொண்ட நூறு மில்லியனுக்கும் அதிகமான தேவ தூதர்களை பார்க்கிறார். அதில் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவருக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் ஸ்தோத்திரமும் கனமும் மகிமையும் வல்லமையும் சதா காலங்களிலும் உண்டாவதாக என்று சொல்ல கேட்டார். இவ்வுலகில் கர்த்தரை துதிப்பது ஒரு கச்சேரிக்கு செல்லும் முன் ஆடை அலங்கார ஒத்திகை செய்வது போன்றது. பரலோகத்தில் நாம் செய்யப்போகிற கச்சேரிக்கான ஒத்திகை. அந்த நித்திய கச்சேரிக்கு நீங்கள் எவ்வளவு பயிற்சி பெறுகிறீர்கள்? நீங்கள் உருவாக்கப்பட்டதன் நோக்கத்தை செய்கிறீர்களா? நீங்கள் கடவுளை துதிக்கிறீர்களா? ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசுவே, நீர் எங்களை உருவாக்கிய உன்னதமான நோக்கத்தை நாங்கள் இவ்வுலகில் செய்து முடிக்க உதவி செய்யும். தாவீதை போல உம்மை துதித்து புது பாடல்கள் பாட பலன் தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.